Brother Jayam Ravi நடித்த படம், அதுவும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ராஜேஷ் பிரதர், என்ன பிரதர் நீங்கள், உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சி இருக்கா பிரதர்? என்ன பிரதர் நீங்கள் இன்னும் அந்த உங்களெல்லாம் வந்து இன்னும் இன்னைக்கு வரையும் பார்த்தீங்கன்னா அந்த ஓகே ஓகே இதெல்லாம் என்ன மாதிரி படம், பாஸ்கரன் பாஸ்கரன், அதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம எவ்வளோ இன்றைக்கி வரையும் காமெடிக்கெலாம் மாஸ்டர் பீஸ் அந்த படம். இப்படி நீங்கள் வந்து ஒரு உங்கள் ராஜேஷ்ன்ற ஒரு டைரக்டரோட நம்பிக்கையில் வந்து உள்ளே வந்தால் பாவம் jayam ravi என்ன பாவம் பண்ணார் உங்களுக்கு? அவரை வச்சு இப்படி செஞ்சுருக்கீங்களே, நியாயமா அது? ஏதோ நீங்கள் பழைய கதை உல்ட்டா பண்ணலாம், ஆனால் பழசுக்கு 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 ஒரு இத்து போன கதையை எடுத்துகிட்டு வந்து அவர் jayam ravi எப்படி தான் இந்த படத்தை ஒத்துக்கினாருன்னே தெரில. அவ்வளோ வேதனையாக இருக்குது இந்த பிரதர் படம் பார்க்குறப்போ. பாவம் தயாரிப்பாளர், காசு ஒரு எப்படி இந்த படத்துக்கு ஒரு 15-20 கோடி செலவு பண்ணியிருப்பார். 20 கோடி போடுறாரு, அவருக்கு மனசாட்சியாரும் உங்கள் டீம் ஒர்க் பண்ணுவானவா? அவன் அந்த படம் பார்க்குறப்ப நமக்கே வந்து ஐயோ ஆனந்த கண்ணீர் வருது. காசு கரைஞ்சி இப்படி போயிருக்குமே, ஏதாவது ஒரு புரோஜனம் இருக்குது அந்த படம் பார்க்குறப்ப எங்களுக்கு ஆடியன்ஸை நாங்கள் திருப்தி எதனா நினைக்க முடியுமா அப்படின்னு எங்கள் கண்ணில் தண்ணி வருது. பாவம் ப்ரொடியூசர்னு உங்களுக்கு அந்த மனசாட்சியே இல்லையா? பிரதர் அக்கா மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற jayam ravi எப்போ பார்த்தாலும் நேர்மை நியாயம் நீதி சட்டம் தர்மம்னு பேசுவார். ஏன்னா இவருக்கு லா படிச்சிருப்பார். ஆனால் அதுவும் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு வந்திருப்பார். காரணம் கேட்டிங்கன்னா அங்கேயே போய் எதிர்த்து பேசியிருப்பார். அதுக்கப்புறம் லா ஆக முடியாது. சரி ஓகே, ஊரில் பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் ஊரில் நடக்கிற விஷயத்துக்கு எல்லாம் வந்து இவர் நியாயத்துக்காக போராடுவார். அப்பாவுக்கு ஒரே டென்ஷன், என்ன உடனே அக்கா வந்து அப்பா நான் கூட்டின்னு போயிட்டு தம்பியை திருத்தி கொண்டு வரேன்னு. நியாயமாக பேசணும், எதுக்கையா திருத்த போகிறீங்க? அங்கேயே லாஜிக் தப்பு. அவன் கொஞ்சம் நேர்மையாக இருக்கான், நியாயமாக இருக்கான், அவனை என்ன திருத்த போகிறீங்கன்னு தெரியல. சரி அவரை கூட்டின்னு போயிட்டு அங்கே போனால் அங்கே டைம் டேபிள் போட்டு வாழ்கிற ஒரு குடும்பம். நட்டி, சரண்யா, விடிவி கணேஷ் எல்லாம் பெரிய ஏகப்பட்ட ஸ்டார் கேட்ஸ் அதில். சரி ஓகே, அவ்வளோ நடிகர் நடிகளை வச்சுட்டு இவர் என்ன பண்ண போகிறாருன்னு பார்த்தா ஒன்றுமே பண்ணல. அந்த வீட்டில் கேள்வி கேட்குறாரு, அவங்கள ஒரு விஷயத்த சொன்ன திருப்பி பதில் கூட கூட பேசுகிறாரு. உடனே அக்கா கோவம் வருது, நட்டி அக்கா அடிக்கிறாரு. திருப்பி தனியாக பிரிஞ்சு வந்துடுறாங்க. பிரிஞ்சு வந்தோன்னே சரி செகண்ட் ஹாஃப்லாவது ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே பண்ணல. திருப்பி ஒவ்வொருத்தராக அங்கேருந்து வருவாங்க, கிளைமேக்ஸில் திருந்துவாங்க. எப்பா சாமி, இதெல்லாம் வந்து நமக்கு 2000 படம் பார்த்துருப்போம் இந்த கதையை. சரி ஓகே, ஒரு அக்கா ஒரு தம்பி உறவு எப்படி இருக்கணும்?
பூமிகா.
jayam ரவியும் ஏதாவது கொஞ்சம் ஒரு அவங்களுக்கே சிங்க் ஆகலை. ஃபர்ஸ்ட்ல நடிக்கிறப்பயோ அவங்களுக்கு சிங்க் ஆகலை, பார்க்குற எங்களுக்கு எப்படி சிங்க் ஆகும்? அக்கா மாதிரி இல்லை, அது ஏதோ டப்பிங்கில் ஹிந்தி டப்பிங் பேசுகிற மாதிரியே பேசிட்டு இருக்குது ஒரு பக்கம். jayam ravi தான் இந்த படத்தில் உண்மையிலேயே இந்த படத்தில் நமக்கு சரண்யா சம்மந்தம் இல்லாமல் ஓட்டல, ஓகேங்களா?
நட்டி சம்மந்தம் இல்லாமல் ஓட்டல, சுத்தமாக நமக்கு சம்மந்தம் இல்லாமல் ஓட்டல.
பூமிகா.
சரி, பிரியங்கா மோகன் வராங்க, ஏதோ அவங்களும் அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் மாதிரி வந்து வந்து பேசிட்டு போகிறாங்க. இந்த படத்தில் jayam ravi தவிர நம்ம யாரையுமே அந்த எந்த கேரக்டருமே பார்த்து ரசிக்க முடியல சாமி. உங்களே ராஜேஷ்லாம் இப்படி எப்படி பண்ணுவாருன்னு தெரியல. ஒரு கேரக்டருக்கு ஒரு காமெடி எவ்வளோ முக்கியத்துவம் தருவார். இந்த படத்தில் நம்மளை ஐயோ பொறுமையை சோதிக்கிறாருப்பா, ஒவ்வொரு சீனையும் சோதிக்கிறாரு. ஏன்னா பார்த்த கதையே பார்க்குறோம், பார்த்த சீனையே பார்க்குறோம், பார்த்த பாட்டே ஹாரிஸ் ஜெயராஜ். ஐயோ, எதுக்கு தான் ஹாரிஸ் ஜெயராஜ் போட்டு இப்படி கொடுமைப்படுத்துனாங்கன்னு தெரியல. ஒரு பாட்டும் நல்லா இல்லை, பேக்ரவுண்டு மியூசிக்கும் சுத்தமாக சரியில்லை, மியூசிக் சரியில்லை, கேமரா ஒர்க்கு மட்டும் நல்லா இருக்குது, கதை சரியில்லை, வசனம் சரியில்லை, சீன் சரியில்லை, ஸ்க்ரீன் ப்ளே சரியில்லை, டைரக்ஷன் சரியில்லை, மொத்தத்தில் ராஜேஷே சரியில்லை. அவருக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னே தெரில. என்ன பண்ணுறது, நல்லா கொடுமையாக. தீபாவளி அதுவும் இந்த மாதிரி ரெண்டு மொக்க படம் இந்த வாரத்தில் வந்தது. ஒன்று பிளட்டி பகர், ரெண்டாவது பிரதர். ஏன்னா பிரதர்னு பேர் வச்சுட்டு ஒரு சென்டிமெண்ட், அக்கா தம்பி பாசம் எப்படி இருக்கணும், அந்த குடும்பத்துக்கு போய் அவங்களாம் எப்படி திருத்தணும், அவங்களாம் சுயநலமாக இருக்கானுங்க அந்த குடும்பத்தில் எல்லாருமே, அந்த குடும்பத்திலிருந்து எப்படி சுயநலமாக மீட்டு கொண்டு வரணும், இதெல்லாம் காமெடி அழகாக சூப்பராக பண்ணியிருக்கலாம். செகண்ட் ஹாப்லாம் அது வேறு சம்மந்தம் இல்லாமல் jayam ravi அப்பா சீதா, ஐயோ சீதா என்னன்னு தெரியல, அவங்க பேசுறது ரெண்டு சீன் தான் வராங்க, ரெண்டு சீன்லேயே பார்க்க முடியல. அம்மா கேரக்டர் நமக்கு ஏற்றுக்கவே முடியல. அது பத்தத்துக்கு இன்னொரு பழைய கதை, நீ ஏன் பையனே கிடையாது, நான் உன்னை தத்தெடுத்து கொண்டு வந்தோம், இதெல்லாம் கதைக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதை வேற வச்சு பேசி நம்மளை சாவடிக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த பிரதர் போயிட்டு நாங்கள் செத்து சுண்ணாம்பாய் வந்தோம், உங்களுக்கு செத்து சுண்ணாம்புன்னு ஆசை இருந்தால் போய் பாருங்கள். jayam ravi போதாத காலம், எப்படிலாம் இந்த படத்தை ஒத்துக்கிட்டே தெரில. ஆனால் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரே ஒரு மனிதர் jayam ravi மட்டும்தான். அவருக்காக மட்டும்தான் நான் 2 மணி நேரம் 2.25 மணி நேரம் பொறுமையாக உட்காந்து பார்த்தேன். இல்லைன்னா பாதியிலேருந்து வந்துட்டு இப்போ சீரியஸாக கொடுத்த காசு போனால் போதுப்பா அப்படின்னு ஜெயம் ரவிக்காக மட்டும்தான் இந்த படம் பார்த்தேன். தீமை என்னால் முடியல சாமி. பிரதர் பிரதர் இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா? தயவு செஞ்சு இதுக்கு மேலே படம் பண்ணுங்க, நல்ல கதையை எடுத்து பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.